சொல்றேன். பாரதியார் இருந்த வீடு எங்க வீட்டுக்கு ஒரு 100-150 அடி தான், நடந்து போயிடலாம். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தா நான் அங்க போயிடுவேன், போய் கொஞ்ச நேரம் உட்காருவேன். அப்படி ஒருவன் தேடி போயிருக்கிறான் ஒரு இடத்துக்கு. எங்க தெரியுமா? குருஷேத்திரம் போயிருக்கான். மகாபாரதத்தை படிச்சுட்டு நேரா போய் அங்க பார்த்தானா, இதானே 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 இடம், இதானே, இவங்க தானே போராடினது. ஒரு காவி உடை அணிந்த ஒருவர் வந்தார். என்ன தேடுற, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? என் பேரு தருண், நான் மகாபாரதம் படிச்சேன். இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை நடந்ததுல அந்த இடத்தை பார்க்க வந்தேன். யாருக்கும் யாருக்கும் சண்டை? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும். நீ எதை பத்தி சொல்ற? மகாபாரதம். யாருக்கும் யாருக்கும் சண்டை நடந்ததுன்னு தெரியலன்னா உன்னால மகாபாரதத்தை புரிஞ்சுக்க முடியாதுன்னு அவரு. யாருக்கு யாருக்கும் நடந்தது? பாண்டவர்கள் கௌரவர்கள். இல்ல, வேற யாருக்கு? ஐம்புலன்களுக்கும் 100 இச்சைகளுக்கும் நடந்த சண்டைதான் மகாபாரதம். குரு சொன்னாராம். இப்படி சொல்லி கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. ஆரம்பிச்சுட்டாங்கடா ராமாயணத்தை, அப்பதான் சொல்ல மாட்டாங்க. பெரிய மகாபாரதம் இவரோட அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது நம்முடைய பாரம்பரியத்தின் விழுமியங்கள், அதை விட்டு கொடுத்து விடவே கூடாது. ருக்மணி அம்மாவை நீங்க ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு விட போறீங்களா? தமிழ் கடல் அது. அது மினிமம் 3 hours பேசும். கம்பராமாயணத்தை விட்டு பாருங்க, நல்லா மிரண்டு பார்த்திருக்கேன் இப்படி அவங்க பேசினதை. சொல்லி இருக்கிறார் அவர், 5 புலன்களுக்கும் 100 இச்சைகளுக்கும். ஓ, அப்ப கர்ணன் யாரு? பையன் கொஸ்டின் கேட்பான்ல, பதில் சொல்லணும்ல. பல நேரங்களில் நம் குழந்தைகள் நம் பேச்சை கேட்காமல் போவதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் கேட்கும் நியாயமான கேள்விகளுக்கு நம்மிடத்தில் பதில் இல்லை. இந்த ஆள் கேட்டாங்க, அப்ப கர்ணன் யாரு? சூப்பரா குரு பதில் சொன்னார். கர்ணன் யார் தெரியுமா? அவன் மனசாட்சி. அவன் எப்பவுமே இச்சைகள் பக்கம் தான் நிப்பான். ஆனா அதுக்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் ஏன் குடிக்கிறேன் தெரியுமா? நான் ஏன் குழந்தைகளை அடிக்கிறேன் தெரியுமா? நான் ஏன் கோவமா கெட்ட வார்த்தை பேசுறேன் தெரியுமா? அதான் மனசாட்சியா. அடுத்து ஒரு பெரியவங்க மன்னிக்கணும். அடுத்து ஒரு கேள்வி, ஞானமான கேள்வி. அப்போ பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் இவங்கெல்லாம் பெரியவங்க தானே, அவங்க எல்லாம் ஏன் இச்சையின் பக்கம் நின்றார்கள்? பெரியவர்கள் மன்னிக்க வேண்டும். குரு சொன்ன பதில், வயதாகிவிட்டது என்பதற்காகவே அவர்கள் இச்சைகளின் பக்கம் நிற்க மாட்டார்கள் என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்களை அந்த பக்கம் நிறுத்தினோம். அடுத்து ஒரு கேள்வி, ஏன் கிருஷ்ணனை டிரைவரா வச்ச?
Why Krishna is a driver? Partha Sarathi, பார்த்தனுக்கு சாரதி. ஏன்னா இச்சைகள் 100, புலன்கள் 5. அந்த 100ஐ ஜெயிக்க வேண்டும் என்றால் இறைவன் என்கின்ற கிருஷ்ணனை சாரதியாக வைத்தால்தான் அவர்களை ஜெயிக்க முடியுமே தவிர மற்றபடி நம்மால் வெல்ல முடியாதது என்பதனை சொல்லுவதற்காகத்தான் என்று சொன்னார்கள். காரியங்கள் சொற்கள் மூலமாக வந்து சேர்கின்றன.